இரண்டு தீமத்தையோ ஒன்றாம் அதிகாரம் இயேசு கிறிஸ்துவினால் உண்டாயிருக்கிற ஜீவனை பற்றிய வாக்கு தத்துத்தின்படி தேவனுடைய சித்தத்தினாலே இயேசு கிறிஸ்துவின் அப்போஸ்தலனாயிருக்கிற இருக்கிற பவுல் பெரியமுள்ள குமாரனாகிய தீமத்தையோக்கு எழுதுகிறதாவது பிதாவாகிய தேவனாலும் நம்முடைய கத்தராகிய கிறிஸ்து இயேசுவினாலும் கிருபையும் இரக்கமும் சமாதானமும் உண்டாவதாக நான் இரவும் பகலும் இடைவிடாமல் என் சபங்களில் உன்னை நினைத்து உன் கண்ணீரை ஞாபகம் பண்ணி சந்தோஷத்தால் நிறையப்படும்படிக்கு உன்னை காண பாஞ்சையால் இருந்து உன்னிலுள்ள மாயமற்ற விசுவாசத்தை நினைவு கூறுகிறதினால் என் முன்னோர்கள் முதற்கொண்டு சுத்த மனசாட்சியோடு ஆராதித்து வரும் தேவனை நான் ஸ்தோத்திருக்கிறேன் அந்த விசுவாசம் முந்தி உன் பாட்டியாகிய விசாலுக்குள்ளும் உன் தாயாகிய ஐநிக்கையாளுக்குள்ளும் நிலைத்திருந்தது அது உனக்குள்ளும் நிலைத்திருக்கிறதென்று நிச்சயத்திருக்கிறேன் இது நிமித்தமாக நான் உன்மேல் என் கைகளை வைத்ததினால் உனக்கு உண்டான தெய்வ வரத்தை நீ அணில் மூட்டி எழுப்பிவிடும்படி உனக்கு நினைப்பூட்டுகிறேன் தெய்வன் நமக்கு பயமுள்ள ஆவியைக் கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுமுள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறார் ஆகையால் நம்முடைய கத்தரை பற்றிய சாட்சியை குறித்தாவது அவர் நிமித்தம் கட்டப்பட்டிருக்கிற எண்ணெய் குறித்தாவது நீ வெட்கப்படாமல் வல்லமை வல்லமைக்கேற்றபடி சுவிசேஷத்திற்காக என்னோடு கூட தீங்கு அனுபவே அவர் நம்முடைய கிரியைகளின்படி நம்மை ரட்சிக்காமல் தம்முடைய தீர்மானத்தின்படியும் ஆதிகாலம் காலம் முதல் இசுவுக்குள் நமக்கு அருளப்பட்ட கிருபையின்படியும் நம்மை ரட்சித்து பரிசுத்த அழைப்பினாலே அழைத்தார் நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து பிரசன்னமானதினாலே அந்த கிருபை இப்பொழுது வெளிப்படுத்தப்பட்டது அவர் மரணத்தை பரிகரித்து ஜீவனையும் அழியாமையையும் சுவிசிஷத்தினாலே வெளியரங்கமாக்கினார் அதற்கு நான் பிரசங்கியாகவும் அப்போசிலனாகவும் புற ஜாதியாருக்கு போதகனாகவும் நியமிக்கப்பட்டேன் அது நிமித்தம் நான் இந்த பாடுகளையும் அனுபவிக்கிறேன் ஆயினும் நான் வெட்கப்படுகிறதில்லை ஏனென்றால் நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று அறிவேன் நான் அவரிடத்தில் ஒப்பு அவர் அந்நாள் வரைக்கும் காத்துக்கொள்ள கொள்ள இருக்கிறார் என்று நிச்சயத்தும் இருக்கிறேன் நீ கிறிஸ்து இயேசுவை பற்றும் விசுவாசத்தோடும் அன்போடும் என்னிடத்தில் கேட்டிருக்கிற ஆரோக்கியமான வசனங்களின் சட்டத்தை கை உன்னிடத்தில் ஒப்புவிக்கப்பட்ட அந்த நற்பொருளை நமக்குள்ளே வாசம் பண்ணுகிற பரிசுத்த ஆவியினாலே காத்துக்கொள் ஆசியா நாட்டில் இருக்கிற யாவரும் அவர்களில் பிக்கெல்லு எர்முகேனே முதலாய் என்னை விட்டு விலகினார்கள் என்று அறிந்திருக்கிறாய் பொனேசிப்பூருவின் வீட்டாருக்கு கர்த்தர் இறக்கும் கட்டளையிடுவாராக அவன் அநேகந்தேரம் என்னை இளைப்பாற்றினான் என் விலங்கை குறித்து அவன் வெட்கப்படவும் இல்லை அவன் ரோமாவில் வந்திருந்தபோது அதிக ஜாக்கிரதையா என்னை தேடி கண்டுபிடித்தான் அந்நாளிலே அவன் கர்த்தரிடத்தில் இரக்கத்தை கண்டடையும்படி கர்த்தர் அவனுக்கு அனுகிரகம் செய்வாராக அவன் இபேசிவிலே செய்த பற்பள உதவிகளையும் நீ நன்றாய் அறிந்திருக்கிறாயே